Hi hi friends, hi. இன்னைக்கு என்ன வீடியோனா சீதாப்பழம். ம் சீதாப்பழம் நான் சாப்பிட போறேன். ஸோ ஓகே, அதான் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கும் சொல்லலாம்னு வந்தேன். ஓகே, சீதாப்பழத்துல வந்து விட்டமின் சி, ஏ எல்லாமே இருக்கு. டைஜஸ்ட் சிஸ்டம் நல்லா இருக்கும், ஹீமோகுளோபின், கண் பார்வைக்கு, ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ மறக்காம எல்லாரும் சாப்பிடுங்க. சின்ன வயசுல நான் அதை அவ்வளோவா லைக் பண்ண மாட்டேன். ஏன்னா இது ஓப்பன் பண்ணவே ஃபுல்லா வந்து குட்டி குட்டியா சீட்ஸ் தானே இருக்கும். ஸோ அதனால நான் அவ்வளோவா லைக் பண்ண மாட்டேன். ஸோ இப்போதான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் ரீசெண்டா ஒரு ஒன் இயர் பேக் தான் தெரியும். ஓகே, இது சாப்பிட்டு பார்க்கும்போது டேஸ்ட் சூப்பரா இருக்கு. சரி, இவ்வளவு வருஷமா இதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. சரி ஓகே, இப்பதான் நான் வந்து டூ டேஸ் முன்னாடியே வாங்கியாச்சு. ஃபுல்லா காயா இருந்துச்சு, பயங்கர காய். இப்போ வந்து நல்லா பழுத்துருச்சு. ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு காட்டுவோமா, எப்படி இருக்குன்னு பாப்போமா? ஓ ஓகே, இது ஓப்பன் பண்ணோம். அங்க பாருங்க, வாவ், சூப்பரா இருக்குங்க. எப்படி சாப்பிடணும்னு நான் சாப்பிட்டு காட்டுட்டா? செம்ம இனிப்பு, சூப்பரா இருக்கு. இப்படி ஒரு ஒரு சீட்ஸ் இருக்கு மொட பண்ணிட்டு நான் வந்து இதை சாப்பிடவே மாட்டேன். இப்பதான் தெரியுது சூப்பரா இருக்குங்க. ஸோ எல்லாரும் மறக்காம சாப்பிடுங்க. பாய்.